Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது லா ஓபாலா ஆர்ஜி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால நம்ம இப்ப அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்ப இவங்களுடைய ப்ராடக்ட்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க குக்வேர் மாதிரி தான், குக்வேர் தான் பண்றாங்க. அதுல பி டு சி தான் இவங்க நிறைய ஃபோக்கஸ் பண்றாங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இவங்களோட இதெல்லாம் நம்ம பார்ப்போம். இவங்களோட செக்மெண்ட் ப்ராடக்ட் வைஸ் செக்மெண்ட் பார்ப்போம். கிளாஸ் அண்ட் கிளாஸ்வேர் கொடுக்குறாங்க, ஆனா நிறைய குக்வேர் கொடுக்குறாங்க. லொகேஷன் வைஸ்ல பார்த்தோம்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இந்தியாலையும் ஃபோர்டீன் பர்சன்ட் எக்ஸ்போர்ட் ஆர்டரும் இருக்கு. அதுக்கப்புறம் பி டு சி தான் distribution channel, hundred percent B to C கொடுக்குறாங்க. தென் பிராண்ட் வைஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா திவ்யா, ஓபாலா அண்ட் அதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிராண்ட் நமக்கு இங்க பார்த்த மாதிரி, இங்க நிறைய பிராண்ட் பார்த்த மாதிரி இருக்கு. பட் இதுதான் மேஜர் கான்ட்ரிபியூஷன்ஸா இருக்கு. இப்ப இந்த ஸ்டாக்குக்கு வந்து இவங்க வந்து அனாலிசிஸ்ட்ல என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஒன்பது அனாலிசிஸ்ட் பாசிட்டிவா சொல்லியிருக்கிறாங்க, ஆறு அனாலிசிஸ்ட் நெகட்டிவா சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பேர் நியூட்ரலா சொல்லியிருக்கிறாங்க. இது டிஜோரியால. நம்ம வந்து ட்ரெண்ட் லைன்ல பாக்குறது தனியா பார்ப்போம். டிஜோரியாலையும் இந்த இது இருக்கு அப்படிங்கிறத பாத்துக்கிறோம். இப்ப இவங்களுக்கு கூட நம்ம அனாலிசிஸ்க்குள்ள வரோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா நானூத்தி ஆறுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல இருநூத்தி ஐம்பத்தி மூணுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா இவங்க ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்னே சொல்லலாம். ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீ ஜீரோ தான், ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்னுன்னு இருக்கு. தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் நம்மளோட இருபத்தி அஞ்சுங்கிற மார்க்கை டச் பண்ணிட்டு இப்ப கரெக்ஷன்ஸ்ல இருக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா கொஞ்சமா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஆனா இவன் மேல ஏறிட்டு தான் கீழே இறங்கிறான், கரெக்ஷன்ல இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, ரெண்டு பேருமே பை சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நம்ம இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட் அனலைஸ் பண்ணுவோம். ஆனுவல் ரிசல்ட்ல நம்ம வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட ஆனுவல் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும்போது நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நிறைய பெர்சன்டேஜ் தூரத்துக்கு ஏறி இருக்கு. அதாவது சிம்பிளா இங்க நம்ம பார்த்தோம்னா இங்க ஜீரோவுக்கு கீழே இருந்திருக்கு, அதுல இருந்து பாயிண்ட் டூ பிளஸ் அப்படின்னு ஏறி இருக்கு. ஸோ இப்போ இது வந்து ஒரு பெர்சன்டேஜ் வைஸ் பார்த்தோம்னா பெரிய லெவல்ல இருக்கும். பட் வந்து இருபது பைசா வந்து பாசிட்டிவா போயிருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா குறைஞ்சு போச்சு. ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ ஏன் குறைஞ்சது அப்படிங்கிறது தான் மெயின். ஏன்னா நெட் கேஷ் ஃப்ளோ குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா நம்ம வந்து கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் இல்லாட்டி இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். ஆனா நமக்கு வந்து கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனே குறையுது அப்படின்னு சொன்னா தான் நம்ம யோசிக்கணும், பிஸ்னஸ் ஸ்டாக்னேட் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். சரி, இப்படிப்பட்ட இந்த இது நமக்கு வந்து இது ஒரு ஃப்ரண்ட் எண்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய க்ளூ தானே தவிர்த்து நம்ம சப்சிக்வெண்ட்டாக நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து க்ரோத்து பா இது பார்த்தோம்னாக்கா asset growth three point four percent இருந்திருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து nine point nine percent increase ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் three point nine percent increase ஆயிருக்கு. அதே மாதிரி net profit net profit three point nine percent increase ஆயிருக்கு. ரெவென்யூ மைனஸ் கீழே குறைஞ்சு போச்சு பதிமூணு புள்ளி ஏழு பர்சன்ட். இது நம்ம வந்து யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க இவங்க நெட் ப்ராஃபிட் நேரம் வருவோம். நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் இன்னும் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. நெட் ப்ராஃபிட் இன்னும் கொஞ்சம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஃபிளாட் ஆயிருச்சோ அப்படின்னு கூட ஒரு யோசனையா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலையும் பார்க்கும்போது. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி பார்ப்போம். இது எல்லாமே பாஸ்ட் தான், இருந்தாலும் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி பண்ணியிருக்குன்னு பார்ப்போம். இவங்க ப்ராஃபிட்டபிலிட்டி ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் முப்பத்தி மூணு இருக்கு. எபிட் மார்ஜின் பார்த்தோம்னா நாற்பத்தி மூணு இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா முப்பத்தி நாலு இருக்கு. சூப்பரா இருக்கு. ப்ராஃபிட்டபிலிட்டி நல்லா கெயின் ஆகுது. அதாவது சின்ன கல்லு பெத்த லாபம் அது மாதிரி இருக்கு. ஆனா இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த ரெண்டு வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அண்ட் இருபத்தி நாலு இவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காட்டும் நாற்பது பைசா தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அப்ப இந்த இடத்துல எதுவும் ஸ்டாக்னேட் ஆகுதா அப்படிங்கிற ஒரு ஃபீலும் நமக்கு வருது. அதுக்கு முன்னாடி கூட பார்த்தோம்னா எட்டு ரூபால இருந்து மூணு ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி பதினோரு ரூபாய்க்கு வந்துட்டான். ஆனா இப்போ வந்து பார்த்தோம்னா நாற்பது பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அது வந்து ஸ்டாக்னேட் ஆகுதா இல்லாட்டி சப்சிக்வெண்டா மேலே ஏற போகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். இதே மாதிரியான விஷயம் வந்து பார்த்தோம்னா இந்த டயத்தில் நடந்திருக்கு. எங்க டூ தௌசண்ட் எயிட்டீன் நைன்டீன்ல வந்து ஆறு புள்ளி ஆறு ஆறு புள்ளி ஏழுன்னு இருந்தது. திடீர்னு ஒரு ரூபாய் ஏறி ஏழு புள்ளி ஆறுக்கு போயிடுச்சு. அப்புறம் டபக்குன்னு இறங்கிருச்சு, திருப்பி கரெக்ஷனுக்கு வந்திருக்கிறான்னு வச்சுக்குவோம். ஸோ இப்போ இந்த கொரோனாவோட ட்ரெண்டு பூஸ்ட் ட்ரெண்டை பூரா வந்து இப்போ முடிஞ்ச ஆர்கானிக் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகுறானோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் நமக்கு இருக்கு. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இபிஎஸ்க்கு வந்து ஆறு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இறங்க வாய்ப்பு இருக்குன்னு அவங்க அனாலிசிஸ்ட் சொல்றாங்க. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பத்து புள்ளி எட்டாவும் ஹை எஸ்டிமேஷன் பத்து புள்ளி ஒன்பதாவும் இருக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களாங்கிறதையும் செக் பண்ணிக்குவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்து பன்னெண்டு புள்ளி ஆறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னாக்க நமக்கு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை காட்டிலும் ரெண்டு ரூபா கூடுது, ஒரு ரூபா ஒன்னா ரூபா கூடுதுன்னு வச்சுக்குவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை காட்டிலும் ஒரு ரூபா கூடுதுங்கிறதுக்கு வச்சுக்குவோம். இந்த இடத்துல இந்த இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கொஞ்சமா இறங்கிட்டு திருப்பி அதே ரேஞ்சுக்கு வந்து கொண்டு வந்து நிக்குது அப்படிங்கிற மாதிரியான எஸ்டிமேஷன் இருக்கு. இந்த எஸ்டிமேஷன்ஸ் எல்லாமே வந்து ஒரு கால காலத்துக்கு குவார்டர்லி ரிசல்ட்டை பேஸ் பண்ணியோ ஏதோ ஒரு காரணத்தினால இவங்க மாறுதலுக்கு உட்பட்டதுதான், டைனமிக் தான், இது வந்து ஸ்டாட்டிக் கிடையாது. இப்ப கரண்டா இவங்க என்ன பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறதுக்கு நம்ம குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்ணுவோம். இவங்களுக்கு கியூ டூ வரைக்கும் தான் ரிசல்ட் வந்திருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்திருக்கு. அப்ப இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. ரெவென்யூ ஆறு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீ இது வந்து குறை இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது செப்டம்பர் மாசத்துக்கு கொஞ்சம் கூட தான் போயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதினேழு அங்கிட்டு ஒரு ஆறு இருபது இருபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அது வந்து ஒரு நாற்பது நாலு பாயிண்ட் ஃபோர் இன்க்ரீஸ் ஆகி அப்படியே ஸ்டாக்னேட் ஆயிருச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ரெண்டு புள்ளி ரெண்டுங்கிற லெவல்ல ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. மூணு குவார்டரா அந்த பத்து அந்த இந்த ரேஞ்சுக்குள்ளேயே ரெண்டு புள்ளி ஒன்று ரெண்டு புள்ளி ரெண்டுங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே இருக்கு. அப்ப இது ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னாலே கீழே கரெக்ஷனை நம்ம எதிர்பார்க்கறது நியாயம்தான். ஸோ இப்போ ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. ஆனா இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த குவார்டர்ல டயத்துல வந்து பார்த்தோம்னா ஒரு பெரிய இல்லாட்டி நாற்பது பைசா இன்க்ரீஸ் ஆயிட்டு இந்த குவார்டர்ல செப்டம்பர் குவார்டர்ல பார்த்தோம்னா அப்படியே குறைஞ்சு போச்சு. எழுபது பைசா குறைஞ்சு போன உடனே சர சர சரசன்னு சப்போர்ட் அடிக்க ஆரம்பிக்குது. இப்ப அடுத்த குவார்டருக்கான சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னாக்க நாலு எக்ஸிட் ஆக போகுது. அப்ப இவனுடைய ஹேபிட்டே ரெண்டு மூணு தான் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னா சப்சிக்வெண்டா கொஞ்சம் குறையுமோ அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் நமக்கு ஒரு ஃபீல் கிடைக்குது. அப்படி வந்துச்சுன்னா கொஞ்சம் கரெக்ஷன் இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். ஆனா இவன் நல்ல ரிசல்ட் கொடுத்துட்டு மேலே ஏத்துறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க அடுத்த குவார்டருக்கு கன்ஃபர்மேஷன் எடுக்கணும். அது நம்ம இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள போகணும். அடுத்த குவார்டருக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் ப்ரொஜெக்ஷன் போகும்போது மேலே ஏற்றி கொண்டு போவாங்க. அதுவும் இப்படி ஸ்டாக்னேட் ஆச்சுனாக்க வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த சூழல்ல வந்து இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி அறுபது பைசாவை வந்து சாரி புள்ளி அறுபது பர்சன்ட்டை வந்து குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஏத்தி வச்சிருக்கிறாங்க. நமக்கு இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடிய பார்க்க வேண்டியது பார்த்தோம்னா எழுபத்தி மூணு புள்ளி ஆறு புக் வேல்யூவாகவும் ஃபேர் ப்ரைஸ் நூத்தி முப்பத்தி ஒன்னாவும் இருக்கு. இப்ப ஃபேர் ப்ரைஸுக்கு அவன் ஒன்று புள்ளி தொண்ணூத்தி மூணு டைம்ஸ் வந்து ரேஷியோ வந்து ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறான். இப்போ பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும், நம்மளை பொறுத்த வரைக்கும் பிஇயை பொறுத்த வரைக்கும் அது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அது பிஇ போக எஸ்டிமேட்டட் பிஇக்கே வந்து கூட போகுது, கூடிட்டு வருது, இன்க்ரீஸ் ஆகுது. பிபி வந்து நார்மலாக இருக்கு. இப்போ இந்த இதுக்கு வந்து பார்த்தோம்னா இபிஎஸோட டிடிஎம் பத்து புள்ளி நாலு, அடுத்த குவார்டருக்கு எஸ்டிமேஷன் ரெண்டு புள்ளி ஆறு தான் எடுக்கிறாங்க. ஆனால் எக்ஸிட் ஆக போகிறது நாலு. அப்படியே அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த ரிசல்ட் இப்படியே எஸ்டிமேஷனோட லெவலுக்கே ரிசம்பிள் ஆச்சு அப்படின்னு சொன்னா நைன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு அடுத்த குவார்டருக்கு வருது. சப்போஸ் இது வந்து ரெண்டு புள்ளி ரெண்டுன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் குறைஞ்சு போயிடும், எட்டு கிட்ட கொண்டு வந்துடும். அதனால இப்ப நம்ம வந்து ப்ரைஸை ப்ரொஜெக்ட் பண்றதெல்லாம் இந்த நைன் அப்படிங்கிற இபிஎஸோட டிடிஎம்க்கு நம்ம ப்ரைஸை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி கோடு போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்மளால ஓரளவுக்கு அந்த எந்த சைடு மூவ் ஆகுதுங்கிறத நம்மளால கணிக்க முடியும். சரி, இப்ப இப்படி இருக்கக்கூடிய இந்த கண்டிஷன்ல நமக்கான பிரைஸ் ரேஞ்சுங்கிறது எங்க கிடைக்குது அப்படின்னு சொன்னா நூத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து இருநூத்தி ஐம்பத்தி மூணுக்கு கிடைக்குது. இவன் இப்ப இருநூத்தி ஐம்பத்தி மூணுல இருக்கிறான். ஸோ இப்போ கீழே இறங்கினா அப்படின்னு சொன்னா இருநூ நூத்தி எண்பத்தி ரெண்டு வரைக்குமான வாய்ப்புகள் இருக்கு. அது கீழே இருநூத்தி முப்பது, இருநூத்தி பன்னெண்டு, இருநூத்தி நாலு, நூத்தி எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கு. நூத்தி எண்பத்தி ரெண்டை கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க நைன்டி வரைக்குமோ செவன்டி வரைக்குமோ வாய்ப்புகள் இருக்கு. அதை நம்ம செக் பண்ணிக்கலாம். மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து இது வந்து பார்த்தோம்னாக்கா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் அது அது நம்ம அங்கே பார்ப்போம், நம்ம அந்த இதில் ஆர் ஒன் ஆர் டூல நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல் இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டரோட இபிஎஸோட எஸ்டிமேஷன் இது சப்சிக்வெண்ட்டாக டிடிஎம் கொஞ்சம் குறைக்கிற மாதிரி தெரியுது. அதனால கரெக்ஷன் ஆல்ரெடி எடுத்துட்டான்னா இந்த இடத்துல சப்போர்ட் எடுப்பா, இல்லை சப்சிக்வெண்ட்டாக இன்னும் எடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு இறக்க வேண்டியது இருக்குன்னு சொன்னாக்க சப்சிக்வெண்ட்டாக இறக்கி வச்சிருவாங்க. நம்ம வந்து எல்லா சைடும் மார்க் பண்ணி வச்சுக்கிட்டு ட்ரெண்ட் எப்படி மூவ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி நல்ல முடிவை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து இந்த ப்ரைஸோட ரேஞ்சஸ்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போ ப்ரைஸோட ரேஞ்சு கீழே இறங்கிட்டு இருக்கு. இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கிறதுனால சப்போர்ட் வந்து சப்போர்ட் ஒன் வந்து டூ ஃபார்ட்டி செவன், அதாவது த்ரீ டென்லேருந்து டூ ஃபார்ட்டி செவன் வரைக்கும் இருக்கு. இப்போ டூ ஃபிஃப்டி த்ரீ வரைக்கும் வரான். இவன் டூ ஃபார்ட்டி செவனை உடைச்சான்னாக்க two twenty eight mid point. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சப்போர்ட் டூ வந்து பார்த்தோம்னா ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ்லேருந்து ஒன் not nine வரைக்கும் இருக்கு. சப்போர்ட் டூ ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ்லேருந்து ஒன் not nine இருக்கு. இதோட mid point one twenty seven. இப்போவே இந்த இதை டூ ஃபார்ட்டி செவனுக்கு கீழே உடச்சி டூ டுவெண்ட்டி எயிட்ல சப்போர்ட் எடுக்கல அப்படின்னு சொன்னால் one forty seven to one nought nine, அதோட mid point one twenty seven, இதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கும் கீழே சப்போஸ் ஒன் not நைனையும் உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் நைன்டி த்ரீலேயே சப்போர்ட் எடுக்கணும் மிட் பாயிண்ட். நைன்டி த்ரீல சப்போர்ட் எடுக்கலைன்னா எஸ் த்ரீ வந்து செவன்டி எயிட்ல இருந்து ஃபிஃப்டி ஃபோர், அதோட மிட் பாயிண்ட் அறுபத்தி ஆறு.
சப்போஸ் இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு அவன் மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன் வந்து முந்நூற்றி எண்பத்தி நாலுல இருந்து முந்நூற்றி எண்பது, அதாவது முந்நூற்றி பத்தை உடைக்கும் போது முந்நூற்றி எண்பத்தி நாலுல இருந்து நானூற்றி அறுபத்தி ஒம்போதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதோட மிட் பாயிண்ட் நானூற்றி இருபத்தி ஆறு. இப்போ இவன் ஆல்ரெடி நானூற்றி அறுபது கிட்டக்கு தான் வந்திருந்தான். அது உடைச்சு அவன் போறான், அந்த ப்ரீவியஸ் ஹை இந்த வருஷம் உடைச்சு போறான்னா ஐநூத்தி பதினேழு, அதை உடைச்சிட்டா அப்படின்னு சொன்னாக்க ஐநூத்தி அறுபத்தி ஆறுல இருந்து அறுநூத்தி எழுபத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதோட மிட் பாயிண்ட் அறுநூத்தி இருபதுக்கான மிட் பாயிண்ட் அறுநூத்தி இருபதுன்னு வருது. ஸோ இப்போ இதுல ஆர்டர் நான் வந்து இங்கே எஸ் ஒன்னுக்கு மேலே ஆர் ஒன்னு போயிட்டு இப்படி கீழே இருந்து போட்டிருக்கலாம். பட் இப்போ நான் போட்டிருக்கிறேன், இந்த மார்க் பண்ணிக்கலாம், நம்ம இந்த தான் தெளிவாக தெரியுதுல. இப்போ இவன் வந்து எஸ் ஒன்னோட மிட் பாயிண்ட் கிட்டக்க மிட் பாயிண்ட்டையும் உடச்சி கீழே தான் நிற்கிறான். ஸோ இப்போ சப்சிக்வெண்ட்டாக கீழே இறங்கினான்னா டூ டுவெண்ட்டி எயிட்ல சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். டூ டுவெண்ட்டி எயிட்ல எடுக்கல அப்படின்னு சொன்னால் எஸ் டூ ரேஞ்சான நூற்றி நாற்பத்தாறு டு நூற்றி ஒம்போதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதோட மிட் பாயிண்ட் நூற்றி இருபத்தி ஏழு. சப்போஸ் இந்த இடத்துல முந்நூற்றி பத்தை உடைச்சு இவன் மேலே போறான்னா முந்நூற்றி எண்பத்தி நாலுல இருந்து நானூற்றி அறுபத்தி ஒம்போது இந்த ப்ரைஸ்ல கவனம் எடுத்துக்கிறோம். அதையும் உடைச்சு போறான்னா ஐநூத்தி பதினேழுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஐநூத்தி பதினேழு உடைச்சிட்டான்னாக்கா ஆர் டூ அறுநூ ஐநூத்தி அறுபத்தாறுல இருந்து அறுநூத்தி எழுபத்தஞ்சு, அதோட மிட் பாயிண்ட் அறுநூத்தி இருபது. ஸோ இப்போ இனிமே வந்து ஆர்கானிக் டிமாண்ட் அப்படின்னு சொன்னா இந்த அளவுக்கு ரேப்பிட்டா டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகுமா, சேல்ஸ்லாம் கூடுமா அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய ஆர்கானிக் லெவலோட ரேப் ஃபேஸில் தான் அது போகும். அதனால காலநிலைகள் வந்து கொஞ்சம் கூட கூட எடுக்கலாம், சொல்ல முடியாது. மார்க்கெட்டை மேலே ஏற்றணும்னாலும் ஏற்றலாம், கீழே வந்து காலநிலைகள் ஆர்கானிக்காக போகுது அப்படின்னு சொல்லி எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்கள்.